இன்றைய முதல் வாசகத்திலே பேதுரு சொல்கிறார், கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழியினால் கவர்ந்து இழுக்கப்பட்டு உங்கள் உறுதியான நிலையிலிருந்து கீழே விழுந்து விடாதீர்கள். நாம் தேர்ந்தெடுத்து கொண்டது நன்மை, கடவுள், உண்மை, மனசாட்சியின்படி நடத்தல், இயேசுவின் வழியில் நடத்தல். இதான் நம்முடைய உறுதியான நிலை. ஆனால் நம்மை சுற்றிலும் நடக்கின்ற பல்வேறு நிகழ்வுகள் இந்த நிலையிலிருந்து நழுவி விழ அல்லது தவறி போய் வேறு பாதைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் கடவுள் நமக்கு ஞானத்தை தர வேண்டும். நல்லதை தேர்ந்தெடுத்து கொண்டு நல்லதை வாழக்கூடிய பக்குவத்தை தர வேண்டும். அது ஒரு கொடை. எந்த சூழ்ச்சியிலிருந்தும் தப்பித்து விடலாம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு சீசருக்கு வரி செலுத்துவது முறையா முறையில்லையா என்ற கேள்வி கேள்விக்கு நேராக பதில் சொல்லவில்லை. கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் சீசருக்குரிய சீசருக்கு கொடுங்கள் என்கிறார். இது ஒரு ஞானத்தினால் வந்த ஒரு பதில். சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய நிகழ்வுகளிலும் இப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வேண்டும். நல்லதை அது கடவுள் கொடையாக கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்வதும் கொள்ளாதும் நம் கையில் இருக்கிறது. நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம், நல்லவர்களாக வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.